ஓம் ஸ்ரீ பைரவாய நமக. ப்ராமி உடனுரை அசிதாங்க பைரவா! மகேஸ்வரி உடனுரை குரு பைரவா! கௌமாரி உடனுரை சண்ட பைரவா! வைஷ்ணவி உடனுரை குரோதன பைரவா! ஸ்ரீவாராகி உடனுரை உன்மத்த பைரவா! இந்திராணி உடனுரை கபால பைரவா! சாமுண்டி உடனுரை பீஷண பைரவா! சண்டிகா உடனுரை சம்ஹார பைரவா! ஸ்வர்ண பைரவி உடனுரை ஸ்வர்ணாகர்ஷண பைரவா! உங்கள் அனைவரது சேவடி தொழுதோம் திருக்காப்பு. டமடம டமவென அதிரும் முந்தன் டமருக ஓசை! திமி திமி தகதிமி நந்தி வாசிக்கும் மிருதங்க ஓசை! கணகண என ஒலி எழுப்பிடும் கோயில் மணியோசை! ஜனக் ஜனக் என குலுங்கிடும் கால் சலங்கை ஓசை! கனக கும்பத்தை ஏந்தியவா! அருட்கடலாய் என்றும் திகழ்ந்திடுவாய்! கனக சபை தன்னில் ஆடிடுவாய்! பெரும் செல்வத்தை வாரி வழங்கிடுவாய்! சம்போ சிவசம்போ! ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். ஓம் ருத்ராய ருத்ராய காலாய காலாய சமுக்காய சமுக்காய த்ரிலோகநாதாய காலபைரவாய நமக. ஓம் பிரம்மாய பிரம்மாய பிரம்மலோகாய நாதாய பரமசிவகுருநாதாய காலபைரவாய நமக. ஓம் சிவ சிவ சிவநாதா சிவகுருநாதா சிவகால பைரவஸ்வரூபாய பைரவாய நமக. லோகாய லோகாய லோகரட்சகாய லோகபந்தாய ஓம் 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 கைல கால பைரவாய சிவாய நமக. சங்கு கொம்பு உடல் தானம் தாளம் தவண்டி திருச்சின்னம் சிவபூத கணவாத்தியம் இசைத்தோம். திரிசூல பாணி திகம்பரா பைரவா என்று பல நாமத்தால் தினமுன்னை துதித்தோம். பூரண கும்பம் கையில் தாங்கியவா சந்திரபிரவை தன்னை சூடியவா சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 பைரவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 பைரவா. ஹரி ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹரி ஓம் ஹர ஓம் சங்கர நாராயணா. ஹரி ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹரி ஓம் ஹர ஓம் சங்கர நாராயணா. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ.
ரதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேலும் நீ. பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட. மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மன் நாட. கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட. குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசன் நாட. ஞானர் சம்பந்தரோடு இந்திரர் 18 முனியஷ்ட பாலகரும் ஆட. நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட. என்னறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பே. வினையோட உனைப்பாட என்னை நாடி இதுவேளை விருதோடி ஆடி வருவாய். ஓம் நம பைரவா சிவாய நம ஓம். ஓம் நம பைரவா சிவாய நம ஓம். சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ.